கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தமிழ்ன்றது ஒரு மொழின்னு இனி தான் சொல்லுங்கிறாங்க. தமிழ் என்பது மனித இயல்பு, மொழி கிடையாது. மனிதன் எழுப்புற சத்தம் இருக்கும்ல, சராசரியாக ஒரு விலங்குகள்லாம் சத்தம் எழுப்போம்ல, அதுவே அப்போ அதோட இயல்பு என்னன்னா அது சத்தத்தை எழுப்பி தன் உணர்வுகளை வெளியிட்டோம் விலங்குங்க. ஒரு பெரியவர் ஒருத்தர் சொல்லிடுறாரு காட்டு மிராண்டி மொழின்னு. இல்லை, காட்டுவாசியாக இருக்கும்போதே பேசின மொழி தமிழ். மாடு பார்த்தீங்கன்னா அம்மான்னு கூப்பிடும், பார்த்துக்கிறீங்களா? யாருன்னா அது கற்றுக் கொடுத்தாங்களா என்ன? அம்மா அப்படின்னும். ஏம்மா அதே அப்படின்னு பார்த்துக்கிறீங்களா? ஆடுமே அப்படின்னும். நம்ம ஏப்ரலுக்கு அப்புறம் மாதம்னு கேட்டால் சொல்கிறோம் கரெக்டாக. நம்ம கேட்க கேள்வி கேட்க தெரிலன்ட்டு. ஒரு வாத்தியார் அப்படி தான் பாடம் நிறுத்திறாரு, கம்பராமாயணத்தை ஏதந்தி யாருன்னா அவன் வேறு ஏதோ ஒரு பேரை சொல்லிட்டுக்கிறான், ஏதோ ஒரு பேரை சொல்லிட்டுக்கிறான். அம்மா அவன் அப்பா வந்து சொல்லிடுறாரு, அவனுக்கு தெரிஞ்ச பேரை கேட்க வேண்டியது தானே. திருவள்ளுவர் தான் என் திருக்குறள் எழுதினார், திருக்குறள் யார் எழுதினாருன்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருப்பான் என் புள்ள, திருவள்ளுவர்னு சொல்லியிருப்பான் தானே. சார் நாங்கள் கேட்டது தமிழ் மொழி என்ன சிறப்பு, தமிழ் மொழி சிறப்பு. நம்ம என்ன சொல்லி என்ன பண்ணிக்கலாம் அதை? ஏன் இன்னைக்கு அதோட மொழின்னு சொல்லி அடக்கி வச்சுக்கிறோம். அது என்ன கிடையாது, மொழி கிடையாது. மனித உணர்வுகளின் சத்தத்தின் கூட்டம் அது. மனித உணர்வுகளின் சத்தத்தின் கூட்டம். ஆன்னு கத்துவோம், கூட இம்மை போட்டு அம்மாவாகிட்டோம். அப்பாடான்னு வருவோம், அப்பாவாகிட்டோம். அப்பாடான்னு என்ன பண்ணுவோம் நம்ம? ரிலாக்ஸாக இருப்போம், கரெக்டாக? அப்பாடான்னு எப்போ இருப்பான்? அப்பா என்ன பண்ணுவார் நம்மள? ஃபுல் கேர் எடுத்து பேர். அப்பாடான்னு உட்காந்தா அவர் யார்? அவர் அப்பா. இது மாதிரி ஒன்று ஒரு வார்த்தைகளுக்குள்ளவும் அழகான மலர்கள் எல்லாமே வாசனை நிறைந்தது. ஒரு ஒரு சொல்லுமே எல்லா எழுத்தும் பொருள் குறித்தது இல்லை. எழுத்துல ஒரு எழுத்து ஒரு மொழி நம்ம மொழியில் மட்டும்தான் இருக்கும். எழுதுன மாதிரி தான் படிக்க முடியும், மாற்றி படிக்க முடியாது. எழுதுகிற மாதிரி தான் என்ன பண்ண முடியும், படிக்க முடியும், மாற்றி படிக்க முடியாது. கேஏஎன்என்ஏஎன் கண்ணன், கரெக்டா? ஜிஏஎன்என்ஏ போட்டாக்கா கண்ணன் கிடையாது, கண்ணன். அப்போ சிஏஆர் போட்டால் காரு, ஜிஏஆர் போட்டால் கேஏஆர் போட்டால் அதுவும் கார் தான். ஆனால் இந்த மொழியில் அப்படி குழப்பமே இருக்காது. எழுதுகிற மாதிரி தான் என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். படிக்கிற மாதிரி தான் எழுத முடியும். சப்ஜெக்ட் ப்ரிடிகேட் ஆப்ஜெக்ட் இங்கிலீஷில் அப்படி தான் எழுத முடியும். தமிழில் அப்படி கிடையாது, எப்படி வேணால் பேசலாம்.
கண்டேன் சீதையை, சீதையை கண்டேன். புரியுதா எப்படி சொல்கிறேன்? எப்படி எப்படி சொன்னாலும் தான் வரான். ஆனால் ஆங்கிலத்தில் எப்படி முதல்ல சி போட்டாக்கா பாருன்னு அர்த்தம், அப்புறமா சி போட்டாக்கா அவங்க பார்த்தாங்கன்னு அர்த்தம். நம்ம அதில் சம்மந்தமே பட மாட்டோம். யாரை வேணாலும் கேவலமாக சொல்லுவோம், ஈஸி தான். இங்கே அவாறு, அவங்க, அவா, ஆற்றுல எவ்வளோ சொல்லுவான், அத்தை, மாமி, இதெல்லாம் எல்லாருக்கும் ஆண்டி தான், சித்தி எல்லாத்துக்கும். அங்கே போனால் என்ன தான் இங்கே இதில் வர இன்னும் நம்ம வாயில் நுழையதெல்லாம் இருக்குது. நாத்தனார், கோந்தன், கோந்தியா, அப்படி தானே, மச்சினி, மச்சின்ச்சி, அத்திம்பேர். மொழிக்கு எவ்வளோ சிறப்புன்னு நம்ம சொல்லி மாளாது. ஒரு நாள் போதுமா அந்த மாதிரி என்ன பண்ண முடியாது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, அது உயிர்லேருந்து எழுந்ததுனால அது பேர் என்ன எழுத்து? உயிர் எழுத்து. மெய்யோட பின்னி இருக்கிறதுனால அது பேர் என்ன எழுத்து? மெய் எழுத்து. வெளியே போகாது. ம் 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 வாய் திறக்கவே வேணாம் எல்லாத்துக்கும். ம் வாய் திறக்காமையே சொல்லலாம். வாய் திறக்காமல் சொல்கிறது மட்டும் இல்லை, வாய் திறந்தும் சொல்லணும். உயிர் எழுத்துங்களெல்லாம் ஆ ஆ இ ஈ வாய் முடின்னு சொல்ல முடியாது. வெளியே போவோம், உள்ளே வரும். இந்த மாதிரி நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இன்னே பண்ணே போகலாம். நிறையா சொல்லினே போகிறான். பன்னெண்டு பதினெட்டு கலைகள்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. உடம்புல ஓடுற ரத்தம், நாடி நரம்புங்க, அதுங்களெல்லாம் கணக்கு போட்டு கணக்கு போட்டு போட்டுக்கிறானுங்க. பன்னெண்டு எழுத்து, ஆனால் சத்தமாக பிரித்தா எழுத்தான். ஆ ஆ ஒன்று ரெண்டு சத்தம், இ ஈ நாலாக வச்சிங்கன்னா ரெண்டு இடத்துல வரும் ஒரு சத்தம். ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக், ரெண்டு இடத்துல ரெண்டு மட்டும். இது மாதிரி சொல்லினே போகலாம். அக்கு ஒரு ஆயுத எழுத்துன்னு சொல்லி வச்சுருப்பான். எங்கன்னா ஆயுதத்தை எழுத்தாக வச்சுருப்பான்னா தமிழில் மட்டும்தான் என்ன வச்சுக்கிறான்? இந்த டூல், கருவி. அது ஒரு கருவி, புருவ போட்டு திறக்கும். அதனால் அது என்ன அன்றைக்கே கண்டுபிடிச்சிக்கிறான் சாஃப்ட்வேர் டூல் அக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறான். மாதிரி பல விஷயம் சொல்லினே போகலாம் தமிழுக்கு. எவன் வேணா கவிதை எழுதலாம் தமிழ் படிச்சுட்டு. அதை என்ன மாதிரி ஆள்கிட்ட குத்தினா அழகான அர்த்தம் கொடுத்துருவேன். அன்று வந்ததும் அதே நிலா சச்சச்சா இன்று வந்தது, இது சாதாரண பாட்டு மாதிரி இருக்கும். நிலா, சந்திரன், மதி, இப்படி ஒரு நிலாவுக்கு பேர். நிலானா வேற அர்த்தம், சந்திரன்னா வேற அர்த்தம், மதினா வேற அர்த்தம். வளர்பிறைக்கு ஒரு பேர், தேய்பிறைக்கு ஒரு பேர், இப்படியெல்லாம். பருதி, சூரியன், ரவி, புரியுதா? எப்படியெல்லாம் பேருங்க வச்சுக்கிறானுங்கன்ட்டு அநியாயம். தமிழில் மட்டும்தான் ஒரு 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 சொல்லு தான் பல பொருள் தரும். பல பொருள்களுக்கு ஒரு சொல்லு, ஒரு சொல்லில் பல பொருள்கள். தமிழில் தான் இது சாத்தியம். பைய, பையி, பைந்தமிழ், பைங்கிளி, பசுமைக்கு, பழமைக்கு, புதுமைக்கு எல்லாத்துக்குமே பையி. பையன்னா சீக்கிரம் வரும். பழசு மட்டும் இல்லை, சீக்கிரம் வர்றதுக்குன்னா வா பையவா. இதில் வர வட்டார வழக்குங்க வர கூட்டம் கூட்டமாக வட்டார வட்ட வட்டமாக ஒரு ஆளுங்க சேர்ந்துன்னு வட்டார வழக்கு வர வச்சுருப்பாங்க. கோயம்புத்தூரில் ஒரு இடம், அது மாதிரி ஊர் ஊருக்கு ஒரு மாதிரி பேசுவாங்க. எல்லாம் நம்ம நான் பேசினாவே சென்னை தமிழ்னு தெரியும். அதனால் தமிழ் மொழி சிறப்பு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம சாத்திய சார் சும்மா சிம்பிளாக சொல்ல முடியாது. பாட்டெலாம் பாடி வச்சுக்கிறேன். ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ அவு அக்கு கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கவை ஙா ஙா ஞி ஞி ஙூ ஙூ ஞே ஞே ஞை ங்கோ ங்கோ ங இங்கு. பாடுறது மட்டும் இல்லை, உள்ள சக்கரங்கள்லாம் வேறு மாதிரி வேலை செய்யும். பாட்டை பொருளறிஞ்சு பாடினா ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். உன் மொழியை சும்மா காங்காச்சா சொல்லியிருந்தா கூட போதும். என்ன பண்ணாவே போதும், சும்மா காங்காச்சா சொன்னாவே போதும். ஆ சும்மா சொல்லியிருந்தாலே போதும், உடம்பெல்லாம் வேறு மாதிரி ஆகிடும். உன் உணர்வு தட்டு வேறு மாதிரி ஆகிடும். மொழியின் சிறப்பு, மொழியின் சிறப்பு. ஒரு உன்னதமான மொழி. எழுத்தறிவித்தவன் இறைவன், கடவுளால் ஆனது அப்படின்னு. யாருன்னா மொழியை ஏ க கடவுள் தந்தார்னு சொல்லுவாங்களா? நம்ம தான் சொல்லணும் வைப்போம். மொழியே என்ன தான்? கடவுள் குத்து தான். மனிதர்களால் உருவாக்கப்பட்டது இல்லைன்றான். ஏன்னா சத்தமாக இருந்து சத்தமாக பேசி உணர்வுகளோடு இருந்ததுனால. பூ நூறுனா உதிர்ந்தான் பேர பூ நிறைய வாட்டி சொல்லினே இருப்பேன். ஆ ஓ இ இது மாதிரிலாம் என்ன பண்ணலாம், நீங்கள் மொழி தெரியாமே பேச முடியும். தமிழ் மொழி தெரிஞ்சிச்சேன்னா, நல்லா உச்சரிப்பெல்லாம் வந்துச்சேன்னா ஜப்பான் மொழி ரொம்ப சாதாரணமாக பேசலாம். நீங்கள் தமிழ் மொழி உங்களுக்கு தெரியும், நல்லா உச்சரிப்பீங்கன்னா ஜப்பான் மொழியோட ரொம்ப நெருக்கமாக இருக்கும். பழமை வாய்ந்த மொழிகளோடு உங்களால் ஒட்டி போக முடியும். சீன மொழிகளோட வேற்று கிரகவாசி வந்தால் அவனை கூட பேச முடியும் இந்த மொழியில். என்ன ஆயிடுச்சுன்னா டெக்னிக்கலி குவாலிஃபைட் ஆகாமல், டெக்னிக்கலி என்ன ஆகலை, நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சி காணாமல் நிறைய கண்டுபிடிப்புகளை, ஏன்னா அவன் இருக்கிறதே போதும், இருப்பதே சுகம்னு வாழ்கிறவனுக்கு என்ன ஆகாது, புதுசாக ஒன்று கண்டுபிடிக்க தெரியாது. பேராசை கொள்ளாமல் தன் தன் இனத்தையே தானே அழிச்சிக்கிற அளவுக்கு ஆகி யாருன்னா என்ன பண்ணுங்க, மேலே ஏறி நில்லுங்கன்னு சொல்லி என் மொழி தான். நான் தமிழில் பிறந்து தமிழ்லேருந்து இருக்கிறோம்ல, ஆனால் நான் திராவிடன், அதுவும் ஆதி திராவிடர், பறையர் இல்லை. நான் நான் யார் தெரியுமா? ஆதி திராவிடர். அழகாக தமிழில் ஒரு பேர் இருக்குது. பறையர்னா அசிங்கன்னு நினச்சிங்கிறாங்க. இப்போ கூட நான் வந்து பிசிஆர் ஆக்டில் போட்டுருவோம், நான் பறையன்றதுனால பேசிக்கிறேன், நீங்கள்லாம் சொல்லிட்டு போகிறீங்க கம்முனுக்கணும். அதுதான் நம்மளால் ஒருத்தர் கேட்டே கேட்குறாரு, நீங்கள் வந்து எந்த ஜாதி பேர் சொன்னாலுமே பிசிஆர் ஆக்டில் போட்டுருங்கோ அப்படின்னு கேட்டுனுக்குறாங்க. நீங்களாம் மாதிரி சொல்கிற போகிறீங்க என்னை பார்த்து, அம்மா சார் என்னை ஒரு பறையருன்ட்டாருன்னு போய் எழுதுன்னு வச்சுக்குவாங்க. உடனே எஸ்ஐ உணவாங்க என்ன பண்ணுவாங்க, பேச்சுக்கு இடம் கிடையாது, நான் பெயிலபிள். புரியுதா? ஆனால் என்ன வாக்கி வச்சுக்கிறாங்க, என்ன ஆதி திராவிடராக மாற்றி வச்சுக்கிறாங்க. இருந்துன்னு போட்டோம். யாருன்னா எப்படின்னா ஜாதி இரண்டு வழியே வேறு இல்லை. யார் தான் சொல்லிடுறாங்க? இவங்க தான் சொல்லிடுறாங்க. எங்கன்னா மதியாதார் முற்றம் போகாதுன்னு சொல்லுவாங்களா? எப்படின்னா கெஞ்சி கெஞ்சி காரித்து முச்சிக்குன்னு தானே சொல்லுவாங்க. நம்ம அக்கா தான் நமக்கு என்ன சொல்லிட்டு போகிறா? மதியாதார் முற்றம் மதித்தொழுகாதார் நிதியாமை ஓடியுறும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல மொழியில் நீங்கள் வந்துக்கிறீங்க. பிறக்கலனா கூட கற்றுக்கினீங்கன்னா நல்லது. நீங்கள் தொழில்நுட்பத்துக்கெல்லாம் கட்டாயமாக வேறு ஒரு மொழி தான் நீங்கள் படிச்சு ஆகணும், வழி இல்லை, சாத்தியம் இல்லை. நீங்கள் என்ன பண்ண முடியாது, தமிழ் படிச்சுட்டெல்லாம் அதெல்லாம் உங்கள் ஆப்பில் வந்து ஆப்புக்குள்ளே வேலை செய்கிறதுக்கெல்லாம் தமிழ் இருக்கலாம். ஃபோனில் வெளியே இருக்குதுல்ல அந்த மொழியிலலாம் என்ன கிடையாது. ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லாம் தமிழில் இல்லை, கமாண்டெல்லாம் கொடுக்குறதெல்லாம் தமிழில் இல்லை, தாசு தமிழில் இல்லை, டிஸ்க் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இன்னும் தமிழில் இல்லை. சில மொழியில் இருக்குது டிஸ்க் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், சில மொழியில் இருக்குது. ஜப்பானில் இருக்குது, ஃப்ரெஞ்சில் இருக்குது. ஆனால் என்னத்தில் இல்லை, தமிழ்லலாம் இல்லை. சாதித்த மாதிரி சொல்லணுங்கிறோம். நீங்கள் பேசின டைப் ஆகுது இங்கே தமிழ்லாம் ஆகுதுன்றீங்களா, அதெல்லாம் பர்ஃபெக்டாக ஆகுதான்னா கிடையாது. மொழியை திருத்துறது கூட சரியாக திருத்துதான்னா இன்னும் ஏன் தமிழெல்லாம் கற்றுக்கல. ஏன்னா மக்கள் கம்மியாக இருக்கிற மாதிரி. இந்தியாவோட மொழி எதுனா ஹிந்தின்னுங்கிறாங்க. இந்தியாவோட மொழி ஹிந்தியெல்லாம் கிடையாது, பல மொழி, பதினாலு மொழி இருக்குது இங்கே. நோட்லேயே பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு மொழி ஹிந்தி. ஆனால் அதை முதன்மை எடுத்து போகிறதுனா மக்கள் தொகை அதிகமாக அதை பேசுகிறாங்கன்னு உரிமை பெற்றிருக்குது. நான் மற்ற மொழிகள் மேலே எனக்கு சண்டையோ போராட்டமோ அதெல்லாம் கிடையாது. எந்த மொழியும் நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் அதுக்கு அடிப்படை மொழி தமிழ். தொண்டையிலேருந்து சத்தம் வருது, தண்ணீரற்ற மிடட்டிலிருந்து எழுகிறது எது? சத்தம். இந்த சத்தத்துக்கு மட்டும்தான் பிரித்து வச்சுக்கலாம். நாக்கை முனையில் தட்டினா ஒன்று, நடுவில் தட்டினா ஒன்று, உள்ளே வச்சா ஒன்று, ரெண்டு லா ரெண்டு ழா அப்படிலாம் இருக்க மாதிரி இருக்கும். லா கல்லுக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் இருக்குது, கல்லுக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாக்கு நுனியில் பல்லு நுனியில் எடுத்து போய் நாக்கு வச்சா ஒரு இல்லு, நாக்கு எடுத்து போய் நடுவில் எடுத்து போய் அன்னத்தில் எடுத்து போய் வச்சா ஒரு இல்லு. இது மாதிரி தமிழுக்கு வந்து பேசின்னு இருக்க முடியும், பேசினே இருக்கலாம். சத்சங்கத்தை நிறுத்திடலாம், பேசாமல் என்ன பண்ணிடலாம், நம்ம தமிழ் பற்றி பேசிடலாம். நாள் போதாது, நாள் ஆயுள் போதாது.
ஆயுள் போதாது, தமிழை பு புரிஞ்சுக்கிறதுக்கு ஆயுள் போதாது. ஒரு மனிதனுடைய பிறவி போதாது. நான்லாம் பிறவி தோறும் கடவுளை நினச்சி இறைவா எனக்கு ஒரு நல்ல மொழியில் போகணுன்ட்டு வேற்று மொழிக்காரன் நான் போன கிரகத்தில், போன கிரகத்துலன்னா போன ஜென்மத்திலேயே நான் வரம் வாங்கி வந்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அந்த மொழியிலேயே பிறந்து அங்கேயே ரெண்டு மூணு ஜென்மமாக கூட இருக்கிறீங்க. ஆனால் ஆடு மாடை விட கேவலமாக இருக்கிறீங்க. இந்த மொழி இறைவனை போய் சேர்க்கக்கூடிய ஒரு மொழி. இந்த மொழி எந்த மொழி? இறைவனிடத்துல போய் சேர்க்கக்கூடிய மொழி. அந்த மாதிரி ஒரு மொழியை வச்சுக்கின்னு உங்களுக்குள்ள பாவம் சண்டை, ஜாதி சண்டைலாம். நான் பிறந்துட்டேன் அவ்வளோதான். ஒரு நம்மளுக்கு என்ன இல்லைன்னா வீடு பேர் அடையிறது ஒரு நல்ல மொழி எதிரான தமிழ் தான். வீடு பேர் அடையணும்னா, கடவுளை அடையணும்னா ஒரு மொழி. நீங்கள் எந்த மொழிலாம் பிறந்துருங்க, வீடு பேர் அடையணும்னா என்ன பண்ணுங்க? வணக்கம் அப்படின்னு ஒரு சொல்லுக்குது இல்லை, போதும். வணக்கம்னு ஒரு சொல்லுக்குது இல்லை, அது ஒன்றே போதும். அவ்வளோ அழகாக இருக்கும், இணக்கமாயிடுவீங்க. எல்லாரும் கூட இணக்கமாகறதுக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு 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 சொல்லை எடுத்து வச்சுன்னு பேசிக்கலாம். சொல்லு மட்டுமே, ஒரு சொல் மட்டுமே எடுத்து வச்சுன்னு ஒரு சத்சங்கம் நடத்தலாம். ஒரு சொல் அப்படி தான் நான் பேசினுக்கிறேன் வரோம். ஸோ அந்த சொல்லுக்குள்ளே எல்லா சூட்சமத்தையும் வச்சிடறான். சராசரியாக ஒரு சொல்லுக்குள்ளவே நான் நன்றி போனால் அது பேர் நன்றி, நான் நன்றி போனால் அது பேர் என்ன? நன்றி. அன்பு அப்படின்னா, அன்பு அப்படின்னா அதுக்குள்ளே தான் நம்புறது, நம்பாதது, இருக்கிறது, இல்லாதது, பொல்லாதது எல்லாமே எதுக்குள்ளே தான் இருக்குது? அன்புக்குள்ளே தான் இருக்குது. அடங்கு. அந்த மாதிரி அன்பு வந்து அடங்குமா அடக்குமா? நான் அடங்காது, அடங்காது, அடக்கவும் செய்யாது, அடங்கவும் செய்யாது. அதான் அன்பு, எல்லையற்றது. அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ். அந்த மாதிரி தமிழ் மட்டும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இறைவனை அடையிறதுக்கு ரொம்ப எளிது, ரொம்ப எளிமையாக இறைவனை அடையிறதுக்கு ஒரு மொழி உண்டுன்னா அது எதுதான்? தமிழ் தான். போதும் அப்படின்னு நான் நிறுத்திக்கிறேன்ப்பா. ஆனால் போதாது, நீங்கள் நிறைய இன்னொன்று பண்ணலாம், படிக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.